நான் கேட்கிறேன் மதிப்புக்குரிய Thirumavalavan அவர்களை பார்த்து, வேங்கவேலில் ஒரு சம்பவம் நடந்ததே, அதற்கு நீங்கள் ஏதாவது போராட்டம் நடத்தினீர்களா அந்த அரசை எதிர்த்து? இல்லை. காரணம் கூட்டணி. கூட்டணி எப்படியாவது ஓட்டு வாங்க வேண்டும், சீட்டு வாங்க வேண்டும், இதற்காக ஒரு கூட்டணி இருக்கிறது. ஆனால் மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். கூட்டணி எவ்வளவு பலம் வாய்ந்தது என்பது முக்கியமல்ல. எத்தனை கூட்டணி வந்தாலும் எவ்வளவு பணங்கள் செலவு பண்ணாலும் வெற்றி பெறுவது தர்மம் நிச்சயமாக வெல்லும் என்பதை பல தேர்தல்களில் நான் பார்த்திருக்கிறேன். நிச்சயமாக தர்மம் வெல்லும். 2026ஆம் ஆண்டு இங்கு கஞ்சா, போதைப் பொருட்கள், சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சிப்காட்டில் இங்கே வந்து எல்லா கெமிக்கல் பொருள் கீழே போகிறது. கேன்சர் இங்க மட்டுமல்ல, ராணிப்பேட்டையில் மட்டுமல்ல, எங்கெல்லாம் சிப்காட் தொழிற்சாலை இருக்கிறதோ கும்மிடிப்பூண்டிலும் அதேதான், பெருந்துறையிலும் அதேதான். எல்லா கெமிக்கல் அங்க போய் அந்த பகுதி மக்களுக்கு கேன்சர் வரக்கூடிய அளவிற்கு மிக மோசமான சூழ்நிலை இந்த ஆட்சி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விவசாயிகளுக்கு பயிர் பாதுகாப்புக்காக இதே மாவட்டத்தில் 290 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு பயிர் இன்சூரன்ஸ் காப்பீடு பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தில் மட்டும் மோடி அவருடைய திட்டத்தில் 10,000 வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசுடைய நிலைமைகள் என்ன தெரியுமா? பாலியல் வன்கொடுமை, 10% பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, 55% பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், 70 வயது பெண்கள் ரோட்டில் நடமாட முடியவில்லை. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை. இந்த ஆட்சி வந்தது பிறகு 7758 கொலைகள் நடந்திருக்கிறது. யாருடைய ஆட்சியில்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். யார் முதலமைச்சர்? மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். ஒரு லாக்அப் நடந்தது சாத்தான்குளத்தில். இரண்டு பேர் இறந்து போனார்கள். அதற்கு அவர்கள் நடத்திய போராட்டம் பல நூறு நாட்கள் நடத்தினார்கள். ஆனால் இவர்களுடைய ஆட்சியிலே எத்தனை லாக்அப்? 32 லாக்அப் நடந்திருக்கிறது, சிவகங்கை உள்பட. அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இத்தனை ஆட்சிகளையும் இந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி கூட்டணி என்று சொல்லுகிறார்கள். 2011 திமுக இதே போன்று ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி வைத்திருந்தது. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு அற்புதமான கூட்டணி அமைத்திருந்தார்கள், மக்கள் கூட்டணி. 2011 புரட்சித் தலைவி அம்மா முதலமைச்சராக வந்தார்கள். 2016 முதலமைச்சராக வந்தார்கள். அண்ணன் காளிமுத்து அவர்கள் உயிரோடு இருக்கும்போது சொல்லுவார், மேடையில் இருக்கிற எல்லோருக்கும் தெரியும், திமுக எப்போதாவது ஜெயிக்கக்கூடிய கட்சி, ஆனால் அண்ணா திமுக எப்போதும் ஜெயிக்கக்கூடிய கட்சி என்று சொல்வார். இன்றைக்கு அதுதான், இனிமேல் எப்பொழுதும் ஜெயிக்க கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணன் EPS அவருடைய தலைமையிலான கூட்டணி.